Praise the Lord. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி ஆண்டவருடைய வார்த்தை என்ன என்பதை இப்போது உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 34ஆம் சங்கீதம் 9வது வசனம். சங்கீதம் 34:9. கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவு இல்லை. கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. ஆண்டவர் பரிசுத்தவான்களே என்று அழைக்கும் பொழுது நாம் இது ஊழியக்காரருக்கு மாத்திரம் என்று நினைத்துவிடக் கூடாது. பரிசுத்தவான்கள் என்றால் கர்த்தருடைய பரிசுத்தவான்களே என்று அழைக்கிறாரே, எதற்காக? யோவான் 17:17 சொல்லுகிறது, உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். அதாவது வேதத்தை கை கொள்கிறவர்கள் மட்டுமே பரிசுத்தவான்கள். வேதம் தெளிவாக சொல்லுகிறது, என்ன உபத்திரவம் வந்தாலும் சத்திய வேதத்தை கடைபிடித்து வாழ்வோருக்கு ஒரு குறைவும் வருவதில்லை என்று தேவனாகிய கர்த்தர் வாக்கு கொடுத்து இருக்கிறார். இந்த சங்கீதம் 34:9 இது முழு விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 3வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள், காலம் சமீபமாக இருக்கிறது. அதாவது இந்த தீர்க்க தரிசன வார்த்தையின்படி கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவைகளை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள். அந்த பாக்கியவான்களே பரிசுத்தவான்கள். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவு இல்லை என்று இந்த வார்த்தை முடிகிறது. இந்த ஆகஸ்ட் மாதம் சத்திய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிற, சத்தியத்தின்படி நடக்கிற, கீழ்ப்படிந்து நடக்கிற அத்தனை பேருக்கும் ஒரு குறைவு வராது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்று தேவனாகிய கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். நம்ம சபையில சொல்லப்படுகிற கேட்கிற வார்த்தைகளின்படி நடந்து வேதத்திற்கு கீழ்ப்படிந்து கர்த்தருக்கு பயந்து நடக்கும்போது நம் வாழ்க்கையில ஒரு குறைவும் வராது. முக்கியமாக இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு ஒரு குறைவு வராது. பண தட்டுப்பாடுகள் நீங்கும், ஆசீர்வாதம் உண்டாகும். வேலை ஸ்தலத்தில், நீங்கள் பணிபுரிகிற இடத்துல, ஊழியத்தில் ஒரு குறைவு இருக்காது. தேவைகள் எல்லாம் நிறைவேற்றி தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இதற்காக நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, இதை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே, நீர் பரிசுத்தவான்கள் என்று அழைக்கிறீரே. நாங்கள் வேதத்தை ஒவ்வொரு நாளும் படித்து அதுக்கு கீழ்ப்படிந்து சத்தியத்தின்படி வாழ எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். எங்களுக்கு ஒரு குறைவு வராது என்று சொல்லி உம்முடைய வார்த்தைக்காக நன்றி. இந்த மாதத்தில் ஒரு குறைவு வரக்கூடாது, எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்குவேன் என்று வாக்கு கொடுத்த அந்த வாக்கின்படியே எங்களை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், பாதுகாத்துக் கொள்ளுங்க. சரீரத்தில் பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் பலன் உண்டாகட்டும், வியாதி நீங்கட்டும், பற்றாக்குறை நீங்கட்டும், ஆசீர்வாதம் உண்டாகட்டும். ஆண்டவரே அப்பா, எல்லா பயங்கள் நீங்கி என் தேவன் சமாதானத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இவர்கள் கையிட்டு செய்கிற பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படட்டும். போக்கில வரத்தில தேவ பாதுகாப்பு உண்டாகட்டும். தொடர்ந்து வழி நடத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. Praise the Lord.